மீண்டும் வணக்கம். ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், இந்த தேர்தல்ல நீ ஏமாந்த, இன்னும் வரப்போற தேர்தல நீ ஏமாந்தன்னா உன்னையும் நீ போ, உன் வாழ்க்கை போனா போட்டு விடு. அடுத்தது உன் புள்ள, அவன் புள்ள, வர சங்கதிகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா சமூக நீதி பக்கம் நில்லுங்க. நமக்கு யாரு கொடுத்தாங்களோ அவங்க பக்கம் நில்லுங்க. இன்னும் ஒண்ணு, நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேன், நான் கொடுத்தேங்கிறான். டேய், நம்ம ஒரு மேட்ச் பார்ப்போம் இல்லையா? கிரிக்கெட் மேட்ச் பார்க்கும்போது கப்பை வந்து ஒரு விஐபி கொடுத்துட்டு போவாரு. வீரர்கள் களத்துல இறங்கி விளையாடணும், விளையாண்டு ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் அந்த கப்பு. கப்பை நமக்கு சும்மா கொடுத்துட மாட்டான். புடுங்கணும், ஜெயிக்கணும். அப்படிதான் அந்த 21 பேர் உயிரை விட்டு இன்னைக்கு இந்த 10.5% நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. 10.5%ல அன்னைக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்ததும் நம்ம கிட்ட போச்சு. இப்ப சொல்றேன், இந்த தேர்தல்ல நீ மட்டும் இல்ல, உன் அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், மாப்பிள்ள, அக்கா, தங்கச்சி எல்லாருக்கும் போன போடு, போன போடு, போன போட்டு சொல்லு. உன் போன் லிஸ்ட்ல எல்லாம் எடு. உன் நண்பனா இருப்பான், அவங்ககிட்டயும் புரிய வை. போன் பண்ணி பேசு, ஒரு ஒருத்த வண்டி பேசு, விடாத. பக்கத்து வீட்டுல பேசு, பக்கத்து தெருவுல பேசு, எங்க இருந்தாலும் பேசு, வெளியூர்ல இருந்தா பேசு. இன்னைக்கு வாட்ஸ்அப் கால் இருக்கு, அடிச்சு பேசு, அவங்கிட்ட சொல்லி அவன்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.